விசுவாசத்துக்கு ஒரு உருவம் இருந்தா அது நீதான் கட்டப்பா.
என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிக்க முடியாது.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
தமிழ்நாட்டிலேயே முதல் இரும்பு பாலம்னு சொல்லப்படுற மார்த்தாண்டம் இரும்பு பாலம் இப்போ உடைஞ்சு விழுந்திருக்கு.
இந்த மாதிரி மேஜர் மிஸ்டேக் பண்ணா உங்க கிராமத்துல எப்படி தண்டிப்பாங்க?
எங்க கிராமத்துல இந்நேரம் கட்டி வச்சு வெந்நீரை மேல ஊத்தி கையக்கால.
காரணம், இந்த பாலத்தை ரெண்டு புள்ளி அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துக்கு கட்டுறதுக்காக ஒதுக்குன இருநூத்தி இருபத்தி ரெண்டு கோடியில ஊழல் பண்ணதுதான்.
என்னப்பா சொல்ற?
அறிவு இல்ல உனக்கு? இவ்வளவு நேரம் தமிழ்ல தானே சொன்னேன், எல்லாத்தையும் கேட்டு என்ன நொன்னப்பா சொன்னேன்.
ரோட் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் நிதின் கட்காரியால அடிக்கல் நாட்டி ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் பணிகள் ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் திறக்கப்பட்ட இந்த பாலம் அப்போ மத்திய அமைச்சரா இருந்த pon radhakrishnan மேற்பார்வையில தான் கட்டப்பட்டிருந்துச்சு.
Brother stop stop. ஓ லெவலுக்கு இல்லாட்டினா கூட எங்களுக்கு வெக்க வெள்ளரிக்கா சூடு சுரக்கான்னு நிறைய விளைஞ்சு போய் கிடக்கு. முதல்ல அதை புரிஞ்சு.
கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா சரியான பராமரிப்பும் கிடையாது. பாலத்துக்கு மேல இருக்கிற ரோடு எல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு.
இல்லப்பா, வாப்பா.
அம்மா
இந்த இது
என்னம்மா
தரம் இல்லாம கட்டினதுனாலதான் இன்னைக்கு இந்த பாலம் இடிஞ்சு விழுந்த சம்பவம் நடந்திருக்கு. அடிக்கல் நாட்டினதும் ஒரு சங்கி, மேற்பார்வை பண்ணதும் ஒரு சங்கி, அப்புறம் எப்படி உருப்படும்?
சொன்னாக்கள் போது பாட்டு. உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன். ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு. நான் ரெண்டு மாசம் வரேன், சூடு தனியேற்றம்.
மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தை சீரமைக்கும் பணிகளை முன்னாள் மத்திய அமைச்சர் pon radhakrishnan தடுத்து நிறுத்தினார்.
என்ன என்ன இதெல்லாம்?
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாலத்தை தகர்க்க சதிச்செயல் நடந்திருப்பதாக குற்றம் சாட்டினார்.
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான்.
No problem.
கேவலமான ஆதாயத்திற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற வேட்பாளர் அதுக்குள்ளே இருந்த மண்ணெல்லாம் எடுத்திருக்காங்க, காங்கிரீட்டெல்லாம் எடுத்திருக்கிறாங்க, அதுக்கு ஃபுட்டேஜ் எல்லாம் இருக்குது.
ஏலே, என் மாமன் சொன்னது இங்க நிக்கிறவனுக்கு கேட்டுச்சாடா? குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
யார் இவர்களுக்கு இந்த உரிமையை கொடுத்தது?
பல லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நாளும் பயணிச்சுட்டு இருக்கக்கூடிய பாலத்தினுடைய தரம் எப்படி இருக்கு பாருங்க.
பார்த்த உடனடியாகவே பொதுமக்களும் மற்றவர்களும் சொல்றாங்க, இது இடித்தது போல் இருக்கிறது, வேண்டுமென்றே குழி தோண்டியது போல் இருக்கிறது.
ஆஹா, இவன் அவனே தாப்பா.
நானா பேசுறேன்? ஏதோ அதான் வருது, அங்கங்க அள்ளி போட்டு போய்கிட்டு இருக்கியா?
அதெல்லாம் சரஸ்வதி கடாட்சம்.
உங்க ஆசீர்வாதம்.
நல்லா நல்லா.
ஒப்பந்தக்காரர்கள் வந்து பார்த்த உடனடியாகவே அவர்களுக்கும் இது சதி சதி செயல் என்று தெரிந்து அவர்களும் புகார் கொடுத்திருக்கிறார்கள்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். சாட்சியத்தை அழிக்க வந்த சட்டமன்ற வேட்பாளர் உட்பட காங்கிரஸ் கட்சியினுடைய சில பேர் காங்கிரஸ் கட்சியினுடைய சில பேர்
கிணத்தை காணோம்னு வடிவேல் சொல்லுவார் இல்லையா, அது மாதிரி பாலத்தில் இருக்கிற காங்கிரீட்டே காணல.
யோ பெரிய மனுஷன்னு பாக்குறேன், நான் தான் முதல்ல வந்து தோண்டினேன். நான் அசிங்கப்படை தலைவன் சீமான் ஆளு.
நான்கு தலைமுறைக்கு எதுவுமே ஆகாதுன்னு நீங்க அன்னைக்கு சொன்னீங்க. ஆனா வந்து தரமற்ற முறையில் கட்டுமான
வெடி வச்சு வெடி வச்சு தகர்க்கும் போது நாலு தலைமுறை இல்லை, நாலு மணி நேரம் கூட எதுவும் நிற்காது.
தரத்தை பாருங்க, பாலம்
வெந்த புள்ள வேலை பார்த்தார.
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, குடல் வேற குந்தாணி வேற ஆயிடும்.
இந்த பாலம் திறக்கப்பட்ட போதே கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு அச்சம் இருந்தது. பாலம் ஆடுதுங்க, எங்களால வந்து பாதுகாப்பாக உணர முடியல இந்த பாலத்தில் நாங்க பயணிக்கிறப்ப என்கிற ஒரு கேள்வியை ஒட்டுமொத்த கன்னியாகுமரி மாவட்ட மக்களும் எழுப்பினார்.
யோ ponnar, இப்போ தப்ப ஒத்துக்குறியா?
ஆனா இந்த குற்றத்தை நான் தனியா செய்யல, இவரோட சேர்ந்து தான் செஞ்சேன். இவர் எனக்கு பார்ட்னர். I am correct.
Vijayakanth அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கியதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நான் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அவர்கள் தான் அவருக்கு கொடுக்க வேண்டும் என்பதில் மிகவும் குறிப்பாக இருந்தார்கள்.
அப்பா ரொம்ப ஓவரா உணர்ச்சி வசப்படாதீங்க.
இவ்வளவு பேருக்கு தடுப்பூசி கொடுத்து இன்னைக்கு கோவிட்ல அவர் செய்த உதவியும் சரி.
இந்த கோவிஷீல்டு தடுப்பூசியை இட்டதன் காரணமாக எங்களுக்கு நிறைய பக்க விளைவுகள் ஏற்படுது, அதே நேரத்துல உயிரிழப்புகளும் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து குறிப்பிட்டு கேஸாவே வந்து ஃபைல் பண்ணியிருந்தாங்க.
போடி.
முஸ்லிம்கள்னா நாங்க வேற மாதிரி நடத்துவோம் யார் சொல்றது?
மோடியோட ஸ்பீச்சை பார்க்கும்போது இவ்வளோ கேவலமாவா ஒரு பிரதம மந்திரி பேசுவார்? பிரதம மந்திரி பேசுறாருன்னா அதுக்கு விளைவு இல்லாமல் இருக்குமா? இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு வந்து கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது. பிரதமரே அதை தலைமை தாங்கி நடத்துகிறார்.
உன்னையெல்லாம் அடிக்கவே இல்லை அலற. ஏ கிழவா, என்ன போசா? இப்ப பாரு, ஒரே அடியில ரெண்டு பேர் அப்படியே சுக்கு சுக்கா நொறுங்க போறீங்க.
ஆக மதத்தை வைத்து, சாதியை வைத்து, நிறத்தை வைத்து, மொழியை வைத்து அரசியல் செய்வது இண்டி கூட்டணி, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ்.
அப்படி எல்லாம் பேசாதடா கண்ணு.
மன்மோகன் சிங் அரசாங்கத்தில் கச்சா எண்ணெய் பேரல் நூத்தி முப்பது டாலர் இருந்த போது கூட டெல்லியிலும் அவர் வரியை ஏத்தாமல்,
பயப்படாத, எங்களுக்கெல்லாம் உசுருக்கு ஆபத்துனா கடல் மேலே ஓடுவேன்.
தலைவர் கலைஞர் ரெண்டு முறை விஏடியை குறைத்தார். ஏன்னா சாமானிய மக்கள்கிட்ட இருந்து இந்த டாக்ஸ் எடுக்கக்கூடாதுன்னு.
தங்கம்னாலும் தங்கம், சாதாரண தங்கம் இல்லைங்க, ஐம்பத்தெட்டு கேரட் நிறைஞ்ச சொக்க தங்கம்.
ஐம்பத்தஞ்சு டாலர் ஒரு கச்சா எண்ணெய் பேரல் இருக்கிற அன்னைக்கு இன்னைக்கு பெட்ரோல் விலை வந்து நூத்தி முப்பது டாலர் இருந்ததோட அதிகமா இருக்கிறது.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
மன்மோகன் சிங் காலத்தில் ஒரு லிட்டருக்கு பன்னெண்டு ரூபா டாக்ஸ் கட்டிட்டு இருந்துச்சுன்னா மோடி அரசாங்கம் முப்பத்தி மூணு ரூபாய்.
சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார்.
ஐயா ராசா, நம்ம பெத்த ராசா தப்பிச்சு ஓடிறியா? யார் பெத்த பிள்ளையோ?
மன்மோகன் சிங் அரசாங்கம் நாலு ரூபாய் டீசலில் வரி எடுத்துட்டு இருந்தால் இன்னைக்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய்.
பியூட்டிஃபுல், என்ன பர்ஃபார்மன்ஸ்!
டேய் டேய், மாட்டுக்கு பிறந்த இந்திரா சோறு திங்கிறியா என்னடா திங்கிற?
ஓ நைஸ்.
டாக்ஸ் அதிகரிக்கவே கூடாது. இதை குறைத்தால் பொருளாதாரம் வளரும். இது வந்து உலகம் தெரிந்த உண்மை.
என்னடா சிலிப்பு?
வேடிக்கையா இருக்குது சகல.
என்ன வேடிக்கை? என்ன டிக்கெட் போட்டு கண்காட்சியா காட்டிக்கிட்டு இருக்காங்க?
கண்காட்சி இல்லடா, இது கண்கொள்ளா காட்சி.
பாஜக அரசாங்கம் டெல்லியில், அதிமுக அரசாங்கம் சென்னையில். இதே நபர்கள் இருக்கும் சூழ்நிலையில் ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வரி இருபத்தி ஒரு ரூபா நாற்பத்தி எட்டு பைசா. இருபத்தோரு ரூபால பன்னெண்டு ரூபா அவங்க எடுத்துட்டு ஒன்பது ரூபா பிரிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூறு பைசா ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு மத்திய அரசாங்கம் வரி தீட்டுது. வெறும் ஒரு ரூபா நாற்பது பைசா தான் எக்ஸைஸ் ஆக போட்டு மாநிலங்களுக்கு பகிரக்கூடிய கணக்கில் சேர்க்கிறார்கள்.
ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.